வணக்கம் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே. இந்த வீடியோனால் எனக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை வந்து பிரிவானாலும் பரவாயில்ல, நான் துணிஞ்சு தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க யதார்த்தத்தை பற்றி பேச போகிறேன். ப்ராக்டிக்கலாகவே பேசுவோம். என்னையெல்லாம் எங்கள் அப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் கூட போகட்டது கிடையாது. எங்கள் குடும்பம், நானும் சுமி கூட இருந்திருக்கேன், 25 வருஷம் வாழ்க்கை. ஒரு நாள் கூட நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ கேஸுக்கோ அலைஞ்சது கிடையாது. எங்கள் அப்பாவும் அப்படி தான். அவருமே வந்து போலீஸ் ஸ்டேஷன்னாலே அந்த மாதிரி வம்புக்கும் போக மாட்டார். அவ்வளோ தூரம் ஒரு அமைதியானவர், ரொம்ப அப்ராணி எங்கள் அப்பாலாம். அப்படி குடும்பத்தில் வந்தேன்னா இன்னைக்கு வந்து எப்போ பார்த்தாலும் போலீஸு, கேஸு, கோர்ட்டு, வழக்கு, வக்கீலு, இதே பீஸு, இதே வாழ்க்கையில் 24 மணி நேரமும் காலையில் எந்திரிச்சு அடையிறதுலேருந்து விடியறதுலேருந்து அடையிற வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இது இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா? இந்த வாழ்க்கை வாழ்ந்து எனக்கு ரொம்ப வெறுப்பாகி போச்சு. இன்னைக்கு கூட காலையில் எந்திரிச்சு, இல்லை ஒரு மனுஷன் வீட்டில் எந்திரிச்சா ஒன்றும் சுப்பிரபாதம் ஓடணும், இல்லைன்னா வேறு ஏதாவது வந்து ஒரு நல்ல சாமி பாட்டோ இல்லை இஸ்லாமிய பாடல்களையோ போட்டு அன்றைய பொழுதை வந்து நல்லா சிறப்பாக கொண்டு போகணும், நல்லபடியாக அன்றைக்கி இப்போ பொழுது போகணும் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் எந்திரிப்பாங்க. ஆனால் என் வீட்டில் ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? எந்திரிச்சு நான் கூட பேப்பர் வாங்கிட்டு பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வர்றேன், எனக்கு முன்னால் எந்திரிச்சு உட்காந்துருக்கானாலே அன்னைக்கு 7:30 வந்து இழுத்துட்டான்னு அர்த்தம். இலவை கூட்டி பயிர் அவிச்சிருவான். காலையிலே உட்காந்துக்கிட்டு ஸ்டேஷனு அங்கே போகணும், இங்கே போகணும், இதை பண்ணணும், சிஎஸ்ஆரை எஃப்ஐஆர் ஆக்கணும், எஃப்ஐஆரை வந்து இதை பண்ணணும், வக்கீல்கிட்ட பேசணும், வழக்கை இது பண்ணணும், தூக்கி உள்ளே வைக்கணும். இதே பேச்சு இதே பொழப்புனா உன் வாழ்க்கையில் என்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு? பிரச்சனை வந்து வேற ஆள்னால வர்றதில்லை. நீ பேசுகிற உன் வாயிலிருந்து வருது பிரச்சனைகள், நீ ஆரம்பிச்சு விட்ற, அதுக்கப்புறம் உனக்கு குத்துது குடையுதுன்னா என்ன அர்த்தம்? நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சித்ரால ஆரம்பித்து சாதனா விஷயத்துலேருந்து, சத்யா விஷயத்துலேருந்து, சுமி விஷயத்துலேருந்து வரிசை அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்னும் பிரச்சனை. சர்ச்சைன்னு இருந்தால் பிரச்சனை வந்து தான் ஆகும், மூக்குன்னு இருந்தால் சளி இருக்கத்தான் செய்யும். அதை மாதிரி அதுலேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் உனக்கு பிரச்சனை முடியுதா? எதுக்கு எனக்கு இந்த வாழ்க்கை தேவையா? நான் யோசிக்கிறேன். என் குடும்பம் எவ்வளோ அமைதியான குடும்பம். சண்டை சச்சரவுங்கிறது வீட்டில் வரும். ஒரு நாள் சண்டை போடுவாங்க, 2 நாள் சண்டை போடுவாங்க, அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க. பிரச்சனைகளை நம்மளுக்குள்ளேயே பேஸ் பண்ணிட்டு போவோம். ஆனால் நீ இழுக்கிற பிரச்சனை பூரா போலீஸ் விஷயமா இழுக்கிற, கோர்ட்டுக்கு இழுக்கிற. எனக்கு 9ஆம் தேதியிலேருந்து நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, நிம்மதி கிடையாது, தூக்கம் கிடையாது. இவளோட சேர்ந்து இவன் நானும் தான் தேவையில்லாமல் எல்லா மன உளைச்சலையும் நானும் கூடவே அலைய வேண்டியதாக இருக்குது. 9ஆம் தேதி போனோம் ஒரு பிரச்சனைக்காக, இந்த மூக்குப்பொடி பிரச்சனைக்காக போனோம். ஆன்லைன் கம்ப்ளைண்டோட வாங்கண்டாங்க. அதுக்கப்புறம் 10ஆம் தேதி போய் இ சேவை மையம் போய் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எடுத்து, அதுக்கப்புறம் அதற்கு பென்ட்ரைவர் போட்டு வீடியோக்களை டவுன்லோடு பண்ணி, அதுக்கப்புறம் போய் அங்கே சைபர் கிரைமில் கொடுத்து அதுக்கு சிஎஸ்ஆர் போட வச்சு இப்போ எஃப்ஐஆராக மாத்திரப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட தேதி என்ன, 24 அன்னைக்கு தேதி கூட தெரியலை, 24 25 எதுவுமே தெரியலை. இத்தனை நாளாக எலி தான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்கு காயணும்? அதை மாதிரி இவளை பிரச்சனைக்கு போகாதனாலும் கேட்க மாட்டேங்கிறா. ஏதாவது ஒரு பிரச்சனையை தூக்கி தலையில் போட்டுக்கிறா. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றுக்கா அலையிறது பூரா நான் தான். அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், என் குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலையாவது மிதிச்சிருப்பாரா எங்கள் அப்பா? இல்லை நான் தான் போயிருப்பேனா? இல்லை வேறு யாரும் என் குடும்பத்தில் சுமி குடும்பத்திலையோ இல்லை என் பெரிய பையனோ எதுக்காவது போயிருப்பானா? சின்ன பையன் பிரச்சனை கூட சித்ரானால வந்தது. அதனால் அதுவும் யாருனால? இவனால் தானே. இவ ஒரு பிரச்சனையை கிளப்ப, இவ கூட நான் இருக்கிறத வச்சு அந்தம்மா போய் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதனால் என் மகனை வந்து இதாக்கி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஆனது யாருனால? ஆக எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் முக்கிய காரணமாக இருக்கிறது இவ தான். காலையில் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு நம்ம பேப்பர் படிக்கிறதுக்கு கூட இது விடுறதில்ல. லொட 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 லொடன்னு ஒவ்வொரு ஆளுகிட்டையா போனை போட்டு இதை என்ன பண்ண, அதை என்ன பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ண, இது எதுக்கு தேவையா? ஒரு மனுஷன் வாழ்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை வந்து இன்றைக்கோ நாளைக்கோ எப்போ யாருக்கு எது வேணாலும் நடக்கும். இருக்கிற நேரம் இந்த நிமிஷம்தான் நம்மளுக்கு கிடைச்ச நொடி ஆண்டவன் கொடுத்தது. இந்த நிமிஷத்தை சந்தோஷமாக நாளைக்கு இருப்போமா சாவுறோமாங்கிறது எவனுக்குமே தெரியாது. வாழ்க்கையில் இருந்தால் பிளேட்டில் போனாங்க 231 பேர், 50 பேருமே வந்து கருகிட்டாங்க. என்னென்ன மணக்க இதோட போயிருப்பாங்க கற்பனைகளோட. லண்டனுக்கு போகிறதுனா அந்த ஒரு ஃபேமிலினா டாக்டர் அம்மா குடும்பம், டாக்டர் ரிசைன் பண்ணிட்டு பிள்ளைகளோட போகிறாங்க. போகிறதுக்கு போகும்போது செல்ஃபி எடுத்துகிட்டு போனாங்க. என்ன ஆச்சு? குடும்பமே கருகி போச்சு. அந்த சின்ன மொட்டுக்கள் மலரக்கூட இல்லை, கருகி போச்சு. வாழ்க்கை வந்து இன்னைக்குங்கிறது ஒரு எப்படி சொல்கிறது, இன்ற நிலைமைக்கு ஒருத்தன் உயிர் வாழ்கிறது அவனுக்கு கொடுக்குற அந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் கடவுள் கொடுத்த கிஃப்டாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும். அதை விட்டுவிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு 24 மணி நேரமும் நான் அவளை பழி வாங்குவேன், நான் இவளை பழி வாங்குவேன், நான் இவளை சும்மா விட மாட்டேன், இவளை வந்து இது சரி இப்படி தான் நீ நினச்ச, உன்னால் அந்த சித்ரா விஷயத்தில் ஏதாவது பண்ண முடிஞ்சா நீயா பண்ண? அந்த அம்மா வந்து சரி உனக்கு எவ்வளவோ நீ ஏற்கனவே ஒரு 10 மாதம் ஒரு வருஷம் குண்டாசில் இருந்த, அதுக்கப்புறம் நான் வந்து மதுரை ஜெயிலில் இருந்த, கடவுளாக பார்த்து நீ சொல்கிற மாதிரி உன் திருச்செந்தூர் முருகனாக பார்த்து ஒரு தண்டனையை கொடுத்தான். தண்டனை கொடுக்கல, ஒரு குண்டாசை போட்டு போக்சோவில் போய் இப்போ போய் உள்ளே போய் இருக்குது. இதில் உனக்கு என்ன சந்தோஷம் கிடச்சிச்சு? உள்ளே போயிருச்சு, ரைட், ஓகே. அது வெளியே இருந்தாலும் அதை பற்றியே பேசிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டு அந்த அம்மாவோட வீடியோவாக பார்த்துக்கிட்டு அந்த அம்மாவை பற்றியே யோசிச்சுக்கிட்டு நீ ஒழுங்காக இருந்தியா? இல்லை. இப்போ அந்த அம்மா உள்ளே போயிருச்சு, சந்தோஷமா சரி அது போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இப்போ நீ சந்தோஷமா இருக்கியா? இல்லை. அடுத்த பிரச்சனைக்கு ஒரு ஆள் வந்தாச்சு, அதுக்கு அடுத்து இந்த பிரச்சனையை நீ முடிச்சு விட்டா இதோட முடிஞ்சு போயிருமா? உன் வாய்க்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள், நீ ஒரு சர்ச்சை, உன்னை யாராவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நீ அதெல்லாம் கடந்து போகணும்னா என்ன பண்ணணும்? எதையுமே காதில் போட்டுக்கிற கூடாது, மனசில் ஏற்றக்கூடாது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். வாழ்க்கை இன்னைக்கு என்ன பண்ணுவோம், வாங்க இன்னைக்கு இதை வாங்கிட்டு வாங்க, செஞ்சு சாப்பிடுவோம், இதை செய்யுங்க வாங்க, ஒரு வீடியோ போடுவோம். இந்த இப்போ காலைல பாருங்கள் மணியாச்சா, இன்னைக்கு காலையிலே பஞ்சாயத்தை கூட்டிட்டால வீடியோவே வரல, விழுதுகளுக்கு வீடியோ போடலை. நான் இல்லைன்னா உட்காந்து நேற்றே நைட்டு 10 மணி லைவில் ஒரு நண்பர் சொன்னார், ஒரு ஃபேன்ஸ், கமெண்ட் போடுறவங்க, மாமா நீங்கள் நாளையிலேருந்து ஒரு வீடியோ போடுங்க மாமா, 10 மணி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், பேப்பர் படித்து வீடியோ போடுங்க, ரொம்ப நாள் ஆச்சுன்றாரு. நான் போடுறேன்னு. ஆனால் காலையில் எனக்கு முன்னாலே எந்திரிச்சு நான் பேப்பர் படித்தேனோ இல்லையோ, இவ உட்காந்துக்கிட்டு இழுத்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. பிரச்சனையை போய் மண்டை மூளைக்குள்ள போட்டு குழப்புறான். நான் ஒன்று சொல்கிறேன் சூர்யா, நீ கோச்சுக்கிறாத. எனக்கு வந்து ஏன் இப்போ இதே விஷயத்தை அங்கே உட்காந்து போய் பேசுனேன்னா என்ன ஆகும் தெரியுமா? லொட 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 லொடன்னு ஓலப்பாயில் நாய் முண்டா மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னை பேசவே விடமாட்டான், என் கருத்தை சொல்லவே விடமாட்டான். பேச்சுக்கு பேச்சு எதிர் பேச்சு பேசுவான். உனக்கு இப்படி சொல்லியிருந்தா, உனக்கு இப்படி செஞ்சிருந்தா, உன் மகனை வச்சு தப்பாக பேசியிருந்தா, எனக்கு வந்து பிள்ளையே பிறக்கலைன்னு சொல்லியிருந்தா, எனக்கு அவன் கோகுல் வந்து அவனுக்கு பிறந்தவன் சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா 1000 பேர் வருவேன், 1000 சொல்லத்தான் செய்வேன். அவனுக்கு அவன் சேனலை வளர்க்கணும். இப்போ நீ இதெல்லாம் பேசாமல் நீ நேற்று உட்காந்துக்கிட்டு இந்த பேப்பரை வச்சு இப்படி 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 காட்டின, அதுக்கு முன்னால் அவன் அப்படி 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 காட்டினாங்கிறக்கா நீ இப்படி இப்படி காட்டின, என்னாச்சு? அவள் 1க்கு 3 லைவ் போடுறான், 1க்கு 4 வீடியோ போடுறான், இதுதான் சாக்குன்னு சொல்லி அவள் வேலையை அவள் பார்க்குறா. அவளுக்கு தேவை என்ன? அவள் பிரபலமாகணும். அப்போ பிரபலமான ஒருத்தவங்க சர்ச்சையில் இருக்கிறவங்கள பற்றி பேசணும். பேசினா தான் அவளுக்கு அங்கே சோறு நல்லா தெரியுது பார்க்கும்போதே. அப்படி இருக்கும்போது உன்னை நீ சும்மா இது பண்ணா, நீ சிஎஸ்ஆர் போட்டேங்கிற, அதை காட்டுற இதை காட்டுற, என்ன பண்ணலான்னு உன் கருத்துக்களை ஒப்பீனியனை உன் பேன்ஸுகள்கிட்ட கேட்குற விழுதுகள்கிட்ட, அதுக சொல்கிறது அக்கா விடுங்கங்குதுக சிலதுக, ஒரு சிலதுக இல்லை விடாதீங்க அவ அவ்வளோ பேசியிருக்காங்குதுக. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அது வந்து உனக்கு வந்து சரின்ட்டு போக போகிற ஆளை அடுத்த நிமிஷமே அவ போட்டாளா அவ? நீ மதுரை வந்தேரி, நீ வந்து இங்கே வந்து புழைக்க வந்தவ, நான் யாருங்கிறத காட்டுறேன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டால. சில ஜென்மங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், பட்டாதான் திருந்துங்க. அதுக்காக நம்ம அதே நினச்சிக்கிட்டு அதே கான்சன்ட்ரேட்டில் போய்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் குடும்பம் நல்லா இருக்காது. நான் யோசிப்பேன் சில விஷயங்களை, எதுக்காக இப்படி. ஏற்கனவே இப்போ நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னா பரவாயில்ல, தலைக்கு மேலே ஏகப்பட்ட பிரச்சனை. திருப்பூரில் ஒரு கேஸு, திருச்சியில் ஒரு ஸ்பா கேஸு, கோயம்புத்தூரில் ஒரு கேஸு, மதுரையில் ஒரு கேஸு, 4 விஷயத்துக்கு நம்ம வந்து கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வாய்தாவுக்கும் வக்கீலுக்கும் ஃபீஸை கொடுத்து கொடுத்து எதை இந்த வர்ற வருமானத்தில் சம்பாரித்து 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 என் கையில் கார் இருக்க போய் உடனே போகிற, இல்லைன்னா நீ எல்லாம் பஸ்ஸில் அலைய முடியுமா? கோயம்புத்தூர் போகணும்னா உடனே காரில் ஏறி உட்காந்துடுற, பெட்ரோலை போகிறோம், அங்கே போனால் ரூமை போடுறோம், ESS paradise தான், ஏசி ரூமு தான், சாப்பாட்டுக்கு கோவை கார்த்தி இருக்கிறாரு போட்டு விட்டுறாரு, அது போக பெட்ரோலுக்கு காசு வேணுமா, 4 பேர்கிட்ட ஹெல்ப் கேட்குறோம், இருந்தாலும் இல்லைனாலும் உதவி செய்கிறாங்க. உனக்கு சுமூகமாக சுமூத்தாக போகுது பிரச்சனை. ஒரு கஷ்டம் உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கஷ்டத்தை தெரிகிற அளவுக்கு நான் உன்னை வச்சுக்கிறல, உன்னைய நல்லபடியாக வந்து எங்கே போனாலும் நானே பாதுகாப்பாக வர்றதுனால உனக்கு தெரியலை. நம்ம பிரச்சனையை நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நம்ம பிரச்சனையை நம்ம தலைக்கு மேலே இதுவா அதுவா அதுவான்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கு. இதை முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை வருஷம் ஆக போகுதோ. இதுக்குள்ளே வந்து நான் உயிரோடு இருக்கேன்னா மண்டையை போடுறேனான்னு கூட எனக்கு தெரியாது. இவ்வளோ பிரச்சனையில் நான் இருக்கிற நாள்லையாவது சந்தோஷமாக இருக்கணும். சரி, ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு மன அமைதியோடு இருக்கணும். இருக்கிற வாழ்கிற நாள்லையாவது கொஞ்ச நாள் தான் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போகணும். எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படித்தான். அந்த மாதிரி ஒரு கொஞ்ச நாள் இருக்கிறனால நிம்மதியோடு வாழணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தினம் உட்காந்துக்கிட்டு தினம் கேஸு, கோர்ட்டு, பீஸு, போலீஸு இதே பேச்சில் இருந்தால் ஒரு மனுஷனுக்கு வெறுப்பு வருமா வராதா? நான் இதெல்லாம் யோசித்தேன். நான் என்னுடைய கடந்த கால வாழ்க்கையவும் இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையவும் நான் யோசித்து பார்த்தேன். ஏன்டா நம்ம வாழ்கிறோம்னு சொல்லி என்னுடைய வாழ்க்கையோட விரக்தி, அதாவது எப்படி சொல்கிறது, விரக்தியோட உச்சத்துக்கே போயிட்டேன். என்ன வாழ்க்கைங்கிற அளவுக்கு ஒருத்தனை வந்து வெறுப்பேற்றக்கூடாது. வாழ்கிற வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துட்டு போங்க. இப்போ பழியோ பகையோ ஈகோவோ இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இதனால் உங்களுக்கு ஏதாவது லாபமா? ஒரு ஆளை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? திருப்பி அவன் வருவேன், அவன் ஒரு பிரச்சனையை கிளப்புவேன். இப்போ நம்மளே இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு சாது, நான் என்னையை பொறுத்த வரைக்கும் சரி இதில் அனுபவ பாடம் கற்றுக்கிட்டோம், ரைட்டு, நம்ம பேசுனதுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டோம், நம்ம பேசின பேச்சுக்கு இப்படி போயிடுவோம், இனிமேல் ஒதுங்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு ஆபாச வார்த்தைகள் பேசாமல் நம்மளை நம்மளே திருத்திக்கிட்டு செதுக்கிக்கிட்டு வாழ்கிறது தான் வாழ்க்கை. சில பேர் இருப்பேன் பழி வாங்குற குணத்தோடு இருப்பேன். நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, எத்தனை இடத்துல பார்க்குறோம். ஒரு அண்ணன் தம்பி இருப்பேன், ரெண்டு பேரில் ஒருத்தன் அண்ணனையோ தம்பியோவோ ஒருத்தன் போட்டு தள்ளிடுவேன். அவன் என்ன பண்ணுவேன், அந்த அண்ணனை போட்டு தள்ளினவனா தம்பி போய் பழி வாங்குவேன். தம்பி பழி வாங்கினவன என்ன ஆகும், அந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தன் பிறப்பட்டு வந்து இந்த குடும்பத்தில் தம்பி குடும்பத்தை, தம்பி பொண்டாட்டியவோ பிள்ளைகளையோ அவங்கள ஏதாவது ஒன்று இது பண்ணுவேன். பிரச்சனை நம்ம பார்க்குறோம்ல அன்றாடம், எல்லார் மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. பழி வாங்குற குணம்ங்கிறது மிருகத்தனம், மூர்க்கத்தனம், எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் வரும். கோவங்கிறது மனுஷனுக்கு இயல்பு. இப்போ நம்மளையே போட்டு என்ன பாடுபடுத்துறானுங்க, கமாண்டுங்கிற பேரில் ஒவ்வொருத்தன் என்னென்ன பண்ணுறேன், அதெல்லாம் நம்ம சமாளிச்சுட்டு போகிறோம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். பெரிய விஷயம் கோர்ட்டு கேஸுன்னு வரும்போது பிற்காலத்தை யோசிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வாழ்க்கை வந்து குழந்தைகளை நம்பி, உனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்கணும், ஆளாக்கணும், என்ன பண்ணலாம், திலீபாவுக்கு வந்து அடுத்து காலேஜுக்கு போகிறதுக்கு, கோகுலுக்கு என்ன பண்ணலாம், இதில் கான்சென்ட்ரேட் பண்ணு, பிள்ளைகளை வளர்க்குறதுல கான்சென்ட்ரேட் பண்ணு. அதை விட்டுவிட்டு ஒவ்வொரு ஆளுக்கிட்டையா பகைமையை வளர்த்துக்கிட்டு பகையை வளர்த்துக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா உன்னைய தூக்கி உள்ளே வச்சேனா பார், இந்த சவால் விட்ட வாழ்கிற வாழ்க்கை என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது, நிலைக்காது. பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை தான் என்னையை பொறுத்த வரைக்கும். ஓப்பனாக சொன்னான், எவன் எந்நேரம் வந்து இப்போ நம்ம வீட்டில் கேமரா இருந்தே வாசலில் ஒருத்தன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனேன், அவன் அதை எடுத்து போஸ்ட்டும் பண்ணினான். இப்போ அவனையும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். அவன் URL எடுங்க, அவன் யாருங்கிறத பாருங்கள். அதுக்காக இவங்க ரெண்டு பேரோட அந்த பிரச்சனையை முடிக்கலை, நம்ம பாதுகாப்புக்காக அதையும் நம்ம அதில் சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம என்ன யோசிக்கணும்னா, எதுக்கு இந்த வாழ்க்கை? எதிரிகளை வந்து உருவாக்கிட்டே தான் இருப்பேன். அவனுக்கு தேவை அவன் யாராவது ஒரு ஆளை சர்ச்சையான ஆளை பேசினாத்தே அவன் பிரபலமானுங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவேன். இன்றைக்கி நான் வாழ்க்கையில் எம்புட்டோ பேர் இருக்காங்க, ஒரு நடிகர் இருக்காங்க, இல்லை எவ்வளவோ இப்போ சர்ச்சையில் உள்ளவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களையா போய் நோண்டுறதோ சீன்றதோ அவன் பேசுகிற பேச்சுக்கு ரிப்ளை கொடுக்குறதோ கிடையாது. அவன் அவன் புழப்பத்திறப்ப பார்த்துட்டு இவன் இப்படித்தான், சூரியனை பார்த்து நாய் குலைக்கத்தான் இது செய்யும், நம்ம அவனுக்கு பதில் சொன்னாதான் அவன், இல்லைன்னா அவனை வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போனோம்னா நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை, அவனுக்கும் பிரச்சனை இல்லை. அவன் கத்திக்கிட்டே தான் இருப்பான் வாழ்க்கை பூரா. அவன் வேலை அது, உன்னைய சீன்றது நோண்டுறது. ஏன்னா அடுத்தவங்களை பாரு, உன்னைய மாதிரி பல யூடியூபர் இருக்காங்களே, எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ பேர் அவதூறாக எத்தனையோ பேரை பேசத்தான் செய்கிறாங்க. உதாரணமாக லட்சுமி ராமகிருஷ்ணன் இருக்காங்க, சவுக்கு சங்கர் இருக்கிறாரு, இதே மாதிரி நம்ம யூடியூப்பில் உள்ளவங்க ஜிபி முத்து இருக்கிறாரு, வணக்கம் உங்கள் சீலா, இந்த ஜேசுரதி ஃபேமிலிஸ், இப்படி ஒன்று ஒன்றா சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து லைவ் போடுறாங்களா? இல்லை வந்து ஏதாவது பேசி இந்த கமாண்டு போட்டவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. எப்படி அக்கா அண்ணனை வந்து இப்படி வந்து இந்த பொண்ணு கூட பேசி டூயட் போட வச்சு அழகு பாருங்க, அக்கா அண்ணனுக்கு கோமணத்தை கட்டி விடுங்க, இப்படி காமெடியாக போயிடுவாங்க. நம்மளை மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தன் கமாண்டு போடுறானா அவனை போய் திட்டுறது, ஒருத்தன் வந்து நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று வீடியோ போடுறானா அவனை போய் கேஸ் கொடுக்கறது, பிரச்சனையை வந்து நம்ம தான் வளர்க்குறோம். நம்மளும் எல்லார் மாதிரியும் பல யூடியூபர்ஸ் இப்போ இருக்கிறாங்க பற்றியா, இவங்கள மாதிரி கடந்து போயிட்டோம்னா நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை. இப்போ ஜிபி முத்தெல்லாம் எப்படி போயிட்டாரு? அவர் இந்த சர்ச்சையிலெல்லாம் சிக்காமல் எல்லாத்துலேருந்து வெளியே வந்து இன்னைக்கு ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அவரை தேடி 4 பேர் போகிறாங்க, கொரியரை படிக்க சொல்லி, இல்லைன்னா வந்து ஏதாவது கடிதங்கள் வர்றதை படிக்க சொல்லி உட்காந்து அவர் பேசுகிறத அழகு பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? அவருடைய பேச்சுக்களை, அவருடைய லைஃப் ஆஃப் ஸ்டைலை வந்து அவர் மாற்றிட்டார். அதனால தான் அவர் வந்து இந்த உச்சத்தில் இருக்கிறார். இதை மாதிரி தான் பல யூடியூபர் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கிற அத்தனை யூடியூபரும் எல்லாருமே பதில் விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டாங்க, பதிலடி கொடுக்க மாட்டாங்க. அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. நம்ம பதில் கொடுக்குறோம். நான் கூட இப்போ பல விஷயங்களை திருந்திட்டேன். நான் வேணான்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருப்பா, நீ வா என் கூட வீடியோ போடு, உன்னை என்னைய திட்டுறியா திட்டு, என்னை அடி மிதி மண்டையை பிடிச்ச ஆட்டு, என்ன வேணாலும் பண்ணு, ஒரு பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன். அதே மாதிரி பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற நபரே சும்மா இருக்காங்க. சுமி தான் இந்த இப்போ சுமியோட வாழ்க்கையை தான் நீ பறித்து வச்சுக்கிட்டு இருக்க. நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இந்த விஷயத்தை நான் முக்கியமாக சொல்ல விரும்புறது, நீ உன் வாழ்க்கையை வாழலை, நீ வாழ்கிற வாழ்க்கையை இன்னொருத்தி போட்ட பிச்சை வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதுக்கு உனக்கு வந்து திறமை இல்லை. என்னையும் பாடா படுத்துற, என்னைய படுத்துறதை பார்த்துட்டு சுமி ஏதாவது பேசுனா சுமியவும் பல வார்த்தைகளை கேட்குற, பாப்பா நோகுது, மூடு வந்தா வலிக்குதுங்கிற. அப்புறம் அவளை வந்துக்கிட்டு எல்லாருமே இந்த பிரச்சனையை விட்டாச்சு. புருஷங்கிற முறையில் நான் தான் வந்து சுமியை கண்டிக்கணும். ஆனால் என்னையவே தினம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி விடுற. அவன் பேர் என்ன, சரத்குமாரில் ஆரம்பித்து சரத்து, சொகைலு, அப்புறம் வந்து அவன் பேர் என்ன, ரிப்பாயி, சப்பி, இப்படி உன் பொண்டாட்டி ஆன்லைனில் அவுத்து காட்டினவ, துபாய்க்காரங்கிட்ட வந்து கூட்டி கொடுத்தவன் நீ துபாய் மாமா அப்படின்னு சொல்லி என்னைய ஏகப்பட்ட விஷயங்கள்ல என்னையும் என் பொண்டாட்டியும் தரக்குறைவாகவே பேசுகிற. நல்லா பாரு, யாரோட வாழ்க்கையை யார் பறித்து வச்சிருக்கா? இதே ஒன்றும் இல்லை, உன் புருஷன் உன் மேலே அக்கறை இருந்திருந்தா இந்நேரம் வந்து உன்னைய வந்து உன் வீடு தெரியும், நம்ம இருக்கிற வீடு தெரியும். திலீபா கோக்குல ஒரு ஓட்ட அமிர்தம்மாட்டை விட்டுட்டு போயிருந்தப்ப அவனை வந்து கூட்டிகிட்டு வந்து அவன் தான் விட்டான் ஹாஸ்டல்ல இருந்து. அப்போ வீடு முக்கு வரைக்கும் வந்து வீட்டை பார்த்துருக்கான். அப்படி உள்ளவன் நீ தேவைன்னு நினச்சிருந்தானா, நம்ம பொண்டாட்டி அடுத்தவன் கூட வாழ்றா, இவளை வந்து அவனை வந்து அவனுக்கு பழி வாங்குற எண்ணம்லாம் இல்லை, எப்படியோ இவன்கிட்ட போனால் போதும் அப்படின்னு சொல்லி உன்னை கலட்டி விட்டுட்டான். நல்லா தெரியுதா? அப்படி நினச்சிருந்தா உன்னை வந்து அவன் கூப்பிட்டுருக்கலாம்ல. அவனும் கூப்பிட மாட்டேங்கிறான், அவனையும் நீ எதுவும் கேட்க மாட்டேங்கிற.
என் பொண்டாட்டி என்னை கூப்பிடுறதுக்காக வந்தாலும் அவன் மேலே சிஎஸ்ஆரை போட்டு எஃப்ஐஆரை போட்டுட்ட. ஆக உனக்கு வந்து அடுத்தவங்க பொருளுங்கிறது ரொம்ப எவ்வளோ முக்கியமோ அந்த பொருளை கொஞ்சம் நிம்மதியாக வச்சுக்கிறணுங்கிற ஒரு எண்ணம் உனக்கு இல்லைல்ல. நானும் எத்தனை நாள் தான் இதுலேருந்து எப்படியாவது விடுபடலாம், எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். என்ன தினம் எந்திரிச்சா காலையில் இருந்து எனக்கு ஒருத்தனுக்கு நாங்கள் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் புருஷனோ பொண்டாட்டியோ இருக்கீங்க, சும்மா உங்கள் பொண்டாட்டியே வந்து உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு கேஸ் இருக்குது, இன்னைக்கு இது இருக்குது, அது இருக்குது, போலீஸை பார்க்கணும், வக்கீலை பார்க்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வாயை மூடிட்டு ஒழுங்காக இருந்தால் இரு, இல்லைன்னா உங்கள் ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடுறியா இல்லையா, ஓடி அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவீங்களா? சத்தம் போட மாட்டீங்களா? அதே கதை தான் இங்கே ஓடுது. மன உளைச்சல் எனக்குள்ள ஏற்கனவே ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது, உடம்பு பூரா வியாதி இருக்குது, பிபிலேருந்து என்னென்ன அல்சர்லேருந்து அஜீரண கோளாறுலேருந்து உடம்பு பூரா A to Z வந்து நான் வந்து வாழ்கிற வாழ்க்கையே வந்து மாத்திரை மருந்தில் தான் ஓடுது. எனக்குன்னு சொல்லி இருக்கிறதே ஒரே ஒரு நிம்மதி என்ன, அந்த தூக்கம், சோறு, இதுதான். இது எனக்கு எங்கேயும் கிடைக்காதா? என் வீட்டுக்கு போனால் கிடைக்காதா? நீ என்னை எப்படி தெரியுமா பண்ணுற, என்னை லாக் பண்ணுற, என்னை வாழவும் விட மாட்டேங்கிற, சாகவும் விட மாட்டேங்கிற, என்னைய போகவும் விட மாட்டேங்கிற, நானாக கிளம்பி போகணும்னாலும் விட மாட்டேங்கிற, இருந்துக்கிட்டு என்னைய போட்டுக்கிட்டு உனக்கு நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், இதுக்கு மாத்திரம் நீ பதில் சொல்லிடு. உனக்கு எதுக்கு நான் வீடு வாங்கி தரணும்? ஒரே வார்த்தை, உனக்கு நான் வீடு வாங்கி தரணும்னு அவசியம் மயிர் இருக்கா? இல்லை நீ யார்? எனக்கு தாலி கட்டின பொண்டாட்டியா? தாலி கட்டின பொண்டாட்டிக்கே அடகு வச்ச 35,000 ரூபா நகையை திருப்பி கொடுக்க முடியல என்னால். உனக்கு 3.5 லட்ச ரூபாய்க்கு செயின் வாங்கி கொடுத்தா அதை நீ அசால்ட்டாக வந்து கழுத்தில் கூட போடலை. கருகமணிங்கிற பேருன்னு சொன்ன நீ உடனே நான் அக்ரிமெண்ட் செயின்னு சொன்னேன்னா அதனால் கலட்டி கலட்டி நீ போட்டுடுற, அப்பப்போ போடுற, அப்பப்போ கலட்டுற. ஏதாவது ஒரு கோர்ட்டுக்கு போகிறதா இருந்தாலோ இல்லை வெளியூர் போகிறதா இருந்தால் அதுக்காக எடுத்து கழுத்தில் மாட்டுற, அப்புறம் வந்து கலட்டி வச்சிடுற. இப்படித்தான் உன் தாலியவும் கலட்டி கலட்டி வச்ச. பாலவிநாயகம் போட்ட தாலி அது நீ எப்படி சொல்கிறியோ எனக்கு தெரியாது. ஆனால் பல பேர் முன்னால், கோயில் முன்னால், சாமி முன்னால் கட்டின தாலியவே நீ கழுத்தில் போட்டிய? இல்லை இல்லை, கலட்டி கலட்டி தானே வந்து வச்சு அதையும் ஒருத்தன் ஆட்டையை போட்டு போயிட்டேன் நம்ம குண்டாசுக்கு ஜெயிலுக்கு போனப்ப. ஆக தாலியவும் நீ மதிக்கிறது இல்லை, என்னையவும் கலட்டி விட மாட்டேங்கிற, என் காசும் வேணுங்கிற, ஆனால் அதே நேரம் என்னை நிம்மதியாகவும் இருக்க விட மாட்டேங்கிற. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, இந்த பிரச்சனை, இந்த வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த இவளை பழி வாங்கணும் அவளை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது. அப்படி பேசுகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு டைம் வச்சுக்க, இல்லை வெளியே போய் கூட பேசு. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு 24 மணி நேரமும் லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருந்தால் எனக்கு அது பிடிக்காது. எனக்கு நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன், இந்த வாழ்க்கை எனக்கு போரடிச்சு போச்சு, எனக்கு புளிச்சு போச்சு, எனக்கு சலிச்சு போச்சு, எனக்கு இது வெறுத்து போச்சு. 24 மணி நேரம் பிரச்சனையோடு இருக்கிற ஒரு ஆளு கூட பிரபலத்தோட வாழ்கிறதுக்கு நிம்மதியாக பேசாமல் இல்லைன்னா ஒரு பாட்டில் மருந்தை கூட வாங்கி குடிச்சிடலான்னு தோணுது. இல்லையா பேசாமல் என் குடும்பத்தோடையே போயிடலான்னாலும் அதுக்கும் நீ விட மாட்டேங்கிற. இல்லைன்னா எங்கிட்டாவது கண்காணாத இடத்துல செல்லும் வேணாம், ஒரு மயிறு வேணாம், மண்ணாங்கட்டியும் வேணாம், எங்கிட்டாவது போய் ஒரு கோயில் இல்லை ஒரு தர்கா பக்கமாவது கூட போய் ஒரு திருவோட ஒரு எதையாவது துண்டை ஏந்தி கூட பிச்சை எடுத்து கூட வாழ்ந்து அன்னன்னைக்கு சோறு தின்றலாமா அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுது. நான்லாம் போனால் எங்கே போனாலும் என்னை பார்த்தாலே இவர் ஒரு பிரபலம், பிச்சை போடலாம்னு சொல்லி அழகாக வந்து 5 ரூபா போடுறவன் கூட 50 ரூபாயை போட்டு போவேன் சிக்கா மாமாங்கிறதுக்காக. ஏன்னா அந்தளவுக்கு பிச்சை எடுக்கிறதுல கூட நான் ஃபேமஸ் ஆயிடுவேன். அதை எடுத்து வீடியோ போட்டு கூட பல பேர் சம்பாதிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து மன ரீதியாக நான் பாதிப்பில் இருக்கேன். என்னைய போட்டு ரொம்ப சோதிக்காத. இதுக்கு மேலே உனக்கு நான் விளக்கம் சொல்லவும் விரும்பலை. பிரச்சனையா ஒரு பிரச்சனையா நீ கேஸு போட்டிருக்க, சிஎஸ்ஆர் வாங்கியிருக்க, எஃப்ஐஆர் ஆகணும், நீ கோர்ட்டில் போய் நீ டைரக்ஷன் போடணுமா என்ன பண்ணணுமோ அது அப்பப்போ தான் நடக்கும். இது சினிமா கிடையாது. நேற்று நைட்டு சிஎஸ்ஆரை வாங்கிட்டு காலையிலக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்னாச்சு, அது என்ன, இது என்ன, தூக்கணும், குடுங்கணும், வைக்கணும், இந்த பேச்சு வேணாம். நடக்கிறதுன்னு நினச்சா அது நடக்கும். நடந்து முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்படியே மாறிட போகிறாங்களா, திருந்திட போகிறாங்களா, இல்லை வந்து உனக்கு அப்படியே அவங்கள தூக்கி வச்ச உடனே உனக்கு அப்படியே நெம்பிட போதா எல்லாம் உன் சாமா? நான் கேட்குறேன், எல்லாமே அவ்வளோதான். இந்த அம்மா போச்சு, 7 மாதம் ஆச்சு. இந்த செட்டப் கிளவி என்ன ஆச்சு? அது அவ்வளோதான். ஒரு வாரம் பேசினாங்க, ஒரு மாதம் பேசினாங்க, மறந்துட்டு அடுத்தடுத்த வேலைக்கு போயிட்டாங்க. அந்த அம்மா பேரே வருதா பத்தியா? திருப்பி அந்த அம்மா வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி வரும், அப்பயும் அவங்க போவாங்க. ஒரு 50 பேர் அதுக்குன்னு இருக்கான். உங்களை இப்படி பேசுனாங்க மேடம், உங்களை அப்படி பேசுனாங்க, இவங்க ஆட்டம் தாங்க முடியல, கட்டப்பி கருப்பி அப்படி பேசினா அப்படி பேசினா போட்டு கொடுப்பேன். அவன் பொழப்பு அது. இன்னைக்கு உங்ககிட்ட பேசுகிறவன், இன்னைக்கு இங்கேருந்து போய் மூக்கு பிடிகிட்ட பேசுகிறவன், சுமிக்கிட்ட பேசுகிறவன், அப்படியே டைரக்ஷன் மாற்றி புதுசாக இன்னொருத்தன் வந்து அங்கே போய் போடுறேன். அவன் வேலை அது. கமாண்டு பண்ணுறவன் வேலை என்னங்கிறது. நல்லவங்க இருக்காங்க, என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளையெல்லாம் நல்ல சிறந்தவங்கலாம் இருக்காங்க. அண்ணன் இருக்கட்டும் பாவம், ஏண்டா இந்த நேற்று கூட இந்த லட்டு பிள்ளையோ யாரோ ஒரு பிள்ளை போட்டுச்சு கமாண்டு, என்ன சொல்லுச்சு, பாவம்டா அவரே நம்மளுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டெய்னரு, 6 மணிக்கு வர்றாரா, ஒரு மணி நேரம் நம்மளை சிரிக்க வைக்கிறாரா, ஏதோ அவரை பார்த்துக்கிட்டே பாத்திரம் கழுவுறது, துணியை துவைக்கிறது, இப்படி ஏதாவது டிஃபன் பண்ணுறது, இப்படி வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்குடா அவரை போட்டுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில போட்டு லைவ் வந்தால் பாதியில் கட் பண்ணிட்டு போகிற நிலைமைக்கு என்னை கொண்டு போயிட்டாங்க. நேற்று சாயங்காலம் லைவ் என்ன நடந்துச்சு, என்னைய போட்டு படுத்தி எடுத்து டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஆக்கி கெட்ட கெட்ட வார்த்தையாக போட்டு என்னையவே ஓட விட்றாங்க. 7 வருஷமாக நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், என்னையவே திணறடிச்சு திக்குமுக்காடை வச்சு ஓட வைக்கிறாங்க. அவங்க வேலை அது. நான் என்ன நினைப்பேன், அப்போ அவனுக்கு பதில் சொல்கிறேங்கிற பேரில் நான் கெட்ட வார்த்தைகளாக யூஸ் பண்ணுறேன்னு வைங்க. அவங்க பிளானே அதுதான், என்னை வெறுப்பேற்றி விட்டு என் வாயில் வார்த்தைகளை வர வச்சு. இதனால இன்னைக்கு காலைல கூட மெர்சி மாட்டேன் நான் ஒரு விஷயம் சொன்னேன்.
ஏம்மா இவங்க என்ன சூழ்ச்சி பண்ணுறாங்கிறது எனக்கு தெரிஞ்சு போயிருச்சு. இப்போ மெர்சிமா லைவை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜென்யூனான கமெண்ட் வரும். அவங்க பேச்சை கேட்குறதுக்கே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், ஒரு உற்சாகமாக பேசுவாங்க, ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுப்பாங்க பேசுகிற கமாண்டு போடுறவங்களுக்கு. அப்படிங்களா, ஒரு நல்லதாக பேசுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது வந்து ஒரு பாசிட்டிவாக பேசி பழகுனவங்க. இப்போ ஏன் லைவுக்கு வர்றவன் எப்படி வர்றேன், கெட்ட கெட்ட வார்த்தையை போடுறேன். எனக்கும் ஜென்யூனான அந்த ஒரு ஃபேன்ஸ் ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து வர்றவங்கள இவன் டைவர்ட் பண்ணுறான். எப்படி டைவர்ட் பண்ணுறான்னா, மெர்சிமாட்ட நான் சொன்னது கெட்ட வார்த்தையாக போடுறேன். அப்போ கமாண்டு படிக்கிறவங்க பார்க்குறவங்க அதில் அந்த வேர்ட்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் முகம் சுளிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, அதை நான் படிச்சுட்டு திருப்பி நான் ரிப்ளைங்கிற பேரில் அவங்கள தேன் மகனே அந்த மகனேன்னு சொல்லும்போது அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு குழந்தைகள் இருக்காங்க, எல்லாரோடய உட்காந்து டிவியில் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தைகளை கேட்கும்போது என்ன ஆகும், அவங்க முகம் சுளிப்பாங்க. அவங்க குடும்பத்தார் இவர் லைவை போட்டு எதுக்கு பார்க்குற, இவர் இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல 4 பேர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க சுண்டிடுவாங்க மூஞ்சியை. அப்போ அவங்களுக்கு மன வகையில் பாதிப்பாயிரும். அப்போ இதைத்தான் அவன் செய்கிறான். பேடு கமெண்ட் போடுறவன் ரெண்டு வகை. ஒருத்தன் கலாய்க்கிறவன், மாமா உங்களுக்கு வந்து பால் தர்றீங்களா, மாமா நீங்கள் உங்கள் இட்லி அப்படி இருக்குது, மாமா உங்களுக்கு அப்படி இப்படி இப்படி சொல்லி ஓட்டுறவே இருக்கேன். இது நார்மல். இதை தாண்டி அடுத்த செக்ஷன் தான் இந்த ரெண்டாவது உள்ளவன், எங்கள் அப்பா பேரை இழுக்கிறது, அம்மா பேரை இழுக்கிறது, ஜவஹர் நீசா, சாகுல மீது, அசாரு, இப்படி பேரை போட்டு இப்படி நீ வந்து இதை பண்ணவேன் அதை பண்ணவேன்னு சொல்லும்போது நான் டென்ஷன் ஆகி அவனை கத்தும்போது அந்த வார்த்தைகள் எனக்கு உள்ளே இருந்து வெளியே வர்ற வார்த்தைகள் வந்து கடுமையான வார்த்தைகள். இதை பார்க்கும்போது அவங்க முகம் சுளிக்கிறாங்க. இப்படி தான் அவன் என்னை வந்து டைவர்ட் பண்ணுறான். என்னை வந்து ஒரு அவதூறாக ஒரு பேட் நேமை கிரியேட் பண்ணுறதுக்காக அவன் தூண்டப்படுறான், என்னை தூண்டி விடுறான். நான் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை மெர்சிமாட்ட சொன்னேன், மெர்சிமா அண்ணே நீங்கள் என்ன பேசினாலும் கரெக்டாக பேசுங்க, அளவாக பேசுங்க, இவன் இப்படி தான் செய்வான், கொஞ்சம் நீங்கள் உங்கள் புத்தியை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அதனாலேயே ஒரு முடிவு எடுத்துட்டேன். இவன் எப்படி கமெண்ட் போட்டாலும் சரிதான், கலாய்க்கிறவனுக்கு கலாய்ச்சி பதில், இந்த மாதிரி பண்ணுறவனை பிளாக்கை போட்டு விட்டுட்டு அவன் வார்த்தையவே படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ இன்னையிலேருந்து நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்களை நான் மாற்ற போகிறேன். இன்னையிலேருந்து வேறு மாதிரி நம்ம லைவை கொண்டு போவோம். நீ பாட சொல்கிறியா பாடுறேன், ஆட சொல்கிறியா ஆடுறேன், குரங்காட்ட ஆட்டு, அதுக்கு நான் தயார், அதுக்கு தான் நான் இருக்கேன். ஒரு கலைஞனாக நான் அதை செய்கிறதுக்கு ரெடி. ஆனால் என்னை தேவையில்லாமல் டைவர்ட் பண்ணுறவங்கிட்ட இருந்து நான் விலகிடுவேன். ஒன்று. ரெண்டாவது, சூர்யா விஷயத்துக்கு இதோட முற்றுப்புள்ளி வைக்கிறேன். தேவையில்லாமல் இந்த விஷயத்தை இன்னும் மேலே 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 பெருசாக்கி பழியவும் பகையவும் வளர்த்துக்கிட்டால் உன் கூட இருக்கிற எனக்கும் தான் அது சேருது. ஒன்றா நீ போனால் உன்னைய மாத்திரம் யாரும் கூட்டு போகிறது இல்லை. உன் கூட இருந்த பாவத்துக்கும் நீ உன் கூட பழகுன சாபத்துக்கும் நானும் தான் பின்னாடியே வர்றேன். உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் பிரச்சனை தான். உனக்கு ஜெயில்னா எனக்கும் ஜெயிலு. ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு பெயில் கிடச்சிருது, நான் உன்னைய ஜெயிலிருந்து எடுக்கிறேன். எப்படினாலும் <clears throat> எந்த பிரச்சனைனாலும் மிச்சர் பார்க்க வாங்கிட்டு வர்றது, மனு பார்க்கறது, லெக்கின்ஸ் வாங்குறது, விஸ்பர் வாங்க போகிறது நான் தான். அடக்கி வாசி, அமைதியாக போ, பகையை வளர்க்காத, <clears throat> வாழ்க்கையை வாழ பழகு. நான் பேசுனதில் தப்பு இருந்தால் மாத்திரம் கமாண்டில் அண்ணே நீங்கள் பேசுனது தப்பு கரெக்டுன்னு கமாண்டாக போடுங்க. பதில் சொல்ல தெரியாத திராணி இல்லாத எச்சக்கலை பொறுக்கி நாய்ங்கெல்லாம் கமெண்டில் வந்துக்கிட்டு நான் அந்த மாவட்டம் சார்பாக துப்புனேன், இந்த மாவட்டம். டேய் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று இதை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். கமாண்ட் இப்போ நான் வீடியோ எதுக்கு போடுறேன்? என் கருத்தை நான் சொல்கிறேன், அதோட கருத்துக்கு பதிலை தான் நீ சொல்லணும். இப்படி பேசியிருக்கீங்க, இது சரி, இது தப்பு, இப்படி சொல்கிறது தாண்டா கமாண்டு. அதுக்கு தாண்டா கமாண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன். கூறுகட்ட கூணா எப்போ பார்த்தாலும் இந்த இப்போ தான் நான் சொன்னேன் அப்போ எதாவது பேசக்கூடாதுன்னு. சரி விடு, இது ஒன்றும் பெரிய வார்த்தை இல்லை. கூறுகட்டவனே, உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன பேசியிருக்கேன் இந்த 10-15 நிமிஷத்தில் என்ன பேசியிருக்கேனோ இதில் உள்ள கருத்துக்களை எடுத்து அதுக்கு கமெண்ட் பண்ணுறா வென்று. அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் பக்கத்து தெருவு சார்பாக துப்புனேன், நான் அந்த ஏரியா வாரியா துப்புனேன், துப்பி துப்பி எச்சி தீந்து போச்சு, வரிசையில் வந்து துப்பணும், இதெல்லாம் காமெடி மயிராடா. ஏண்டா வெண்ண கமாண்டு போடுறா, வெண்ண பதில கொடுக்குறேன்னா அதை விட்டுவிட்டு துப்பிக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு கற்பனை வளம் இல்லைன்னு அர்த்தம்டா. இல்லை உனக்கு மண்டை மூளையில சரக்கு இல்லைன்னு அர்த்தம். சரக்கு இல்லாதவன் தான் வந்துக்கிட்டு துப்பவும் நொட்டவும் புடுங்கவும் நட்டமா நிப்பாட்டவும்னுக்கிட்டு இருப்பேன். முகரையப்ப கமாண்டா போடுறா, நான் பேசின பேச்சுக்கு ரிப்ளையை கொடுறா. சும்மா உட்காந்துக்கிட்டு ஒன்னத்துக்கு ஆகாமல் இதை நீ பண்ணுறது என்ன இதா? நீ துப்புறேன் துப்புறேன்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே இங்கே வலி இதா மூஞ்சில. ஏன்டா மொகர ஆள் மண்டையும் பாரு. கமாண்டா போடுறா, கருத்தை சொல்கிறா, பதில் கருத்தை நான் சொல்கிறேன் 2 மணிக்கு. ஓகே மக்களே, வாங்க பேசிக்கிறலாம். பாய்.